Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தை தமிழக முதல்வர் மீண்டும் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த லேப்டாப் வந்து யாருக்கெல்லாம் வழங்கப்படுது, எப்படி வழங்குறாங்க, இந்த லேப்டாப் பெறுவதற்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும், இது சம்மந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் அரசு கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் 2011ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போது முதல் செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் கொரோனா காலகட்டத்தில் இடைநிறுத்தம் செய்யப்பட்டது. பின்னர் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என மாணவ மாணவிகள் மற்றும் அரசியல் கட்சியினர் தொடர்ச்சியாக வலியுறுத்தினர். இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு இடைநிறுத்தப்பட்டிருந்த விலையில்லா இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தும் என கடந்த பட்ஜெட்டில் அறிவித்திருந்தது. இந்த சூழலில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு 18 வயது வரை மாதம் ரூபாய் 2000 வழங்கும் அன்பு கரங்கள் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளார். கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா இலவச லேப்டாப் திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் அதற்கான முதல் கட்டமாக 2000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் எனவும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் பெற்றோரை இருவரையும் இழந்து 12ஆம் வகுப்பு முடித்து பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாடு அரசின் முயற்சியால் சேர்க்கப்பட்டுள்ள மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனையொட்டி சென்னையில் நடைபெற்ற அன்பு கரங்கள் திட்டத்தின் தொடக்க விழாவில் தமிழ்நாடு அரசின் உதவியுடன் பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கும் பெற்றோரை இழந்த மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இலவச லேப்டாப்பை வழங்கினார். அதாவது விலையில்லா லேப்டாப் திட்டத்தின் முதற்கட்டமாக பெற்றோரை இழந்த அரசு சார்பில் உயர்கல்வியில் சேர்க்கப்பட்டுள்ள மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டுள்ளது. மற்ற மாணவ மாணவிகளுக்கு விரைவில் இந்த திட்டத்தின் கீழ் இலவச லேப்டாப் கொடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்கு அண்மையில் டெண்டரும் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் விண்ணப்பித்துள்ளன என்று தமிழக அரசு சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது தமிழக மாணவ மாணவிகளுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த சில ஆண்டுகளாகவே நிறுத்தப்பட்டிருக்குது. ஸோ இந்த இலவச லேப்டாப் வந்து மீண்டும் அமலுக்கு வந்தாக்கா ஏழை எளிய மாணவ மாணவிகள் வந்து ரொம்பவும் பயன்பெறுவதற்கு இந்த லேப்டாப் திட்டம் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திட்டம் மீண்டும் அமலுக்கு வந்தால் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்குன்றதை இந்த வீடியோ கீழே comment ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.